அத்திப்பள்ள சிவப்பா, இந்த வெள்ளி பொண்ணு சிவப்பா, ஒரு உலக பொண்ணு பூலகம் வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா.
அத்திப்பழ சேகப்பா இந்த வள்ளி பொண்ணு சேகப்பா, ஒரு தேவலோக பொண்ணு என்னைய வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா.
தீபம் கொண்ட பெண்ணிலவே,
பெண்ணிலவே பெண்ணிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே,
பெண்ணிலவே பெண்ணிலவே
எப்போதும் வாடாது இப்போதும் நான் அந்த பூவே.
இப்பழ சேகப்பா
இந்த வெள்ளி பொண்ணு சிவப்பா, ஒரு உலக பொண்ணு பூலகம் வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. குத்தி மேல கொடி ஏற்றி வச்சேன், குத்த வச்ச பொண்ணு காத்திருக்கேன்.
புத்தி விளக்குன்னு ஏத்தி வச்சேன், புத்தகம் சொன்னு காத்திருந்தேன்
குத்தி மேல கொடி ஏற்றி வச்சேன், குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தேன். குத்தி வீரக்கு என்ன தந்தா இந்த கும்மரி பொண்ணுக்கு தன்னை தந்தா. காத்திருந்தேன் காத்திருந்தேன்
காத்திருந்தேன் காத்திருந்தேன்
காத்திருந்தேன் காத்திருந்தேன் கண்ணி அடையட்டுமே, பூத்திருந்தேன் பூத்திருந்தேன் பூஞ்ச கிடக்கட்டுமே. அடி சாமந்தி பூவே சாமந்தி பூவே, சாமத்தில் இருக்கு சங்கதி, நடு சாமத்தில் இருக்கு சங்கதி. அத்திப்பள்ள சிவப்பா,
இந்த அத்த மக சகப்பா
ஒரு உலக பொண்ணு உலகம் வந்தாலும் திகப்பா.
உன்னை கண்டு தேகப்பா.
தொகை வடம் பண்ண சந்தனமா, சொல்ல மொழி என்ன மந்திரமா.
தொகை முகம் என்ன சந்தனமா, சொல்ல மொழி என்ன மந்திரமா,
தொகை வடம் பண்ண சந்தனமா, சொல்லும் மொழி என்ன மந்திரமா. நெஞ்சு துடிக்குது ரெக்கை அடிக்குது இந்த உடம்பன எந்திரமா. உத்தரவு இன்னைக்கு போட்டு வீடு,
உத்தரவு இன்னைக்கு போட்டு விடு.
உத்தரவு போட்டு விடு, யோசிக்க நேரமில்லை. ஒத்திகையே பார்த்து புட்டா மட்டையில் கூச்சமில்லை. அட ஆத்திரம் என்ன அவசரம் என்ன, ஓடையில் இருக்கு விருந்து, பட ஓடையில் இருக்கு விருந்து.
தென்னை இளம் வீட்டினிலே
என்னங்க சாமி, இங்க பாருங்க, பாட்டை பாடி முடிச்சுட்டேன். அப்புறம் என்ன தென்னை மர கீழத்துல போய் பாடிக்கிட்டு
ஆ எங்க அம்மா நான் ஊர்ல வைக்கிறேன் நீ.
இல்லைங்க, அப்படின்றீங்களா?
ஆமா,
இல்லைங்க, ஒரு பாட்டுக்கு ஒரு ரெண்டு பாட்டு சேர்த்து பாடுவோம்னு அவரு அவர் சொல்லிட்டாரு. ஏஜென்ட்டுக்காரர் ராஜப்பா அவர் பாடிட்டே இருக்காரு, பாடுங்கன்றாரு.
பாட்டுக்கு
இல்லைங்க, பா ஒரு நீங்க படிச்சீங்க ரெண்டு வரையும் சேர்த்து படிக்கலாமேன்னு படிச்சு உங்களுக்கு தெரிஞ்சா படிக்கலைன்னா வேணாம் விட்டுருங்க.
ஆமாமாவா இது பாட்டு முடிச்சுட்டு அடுத்து தொடங்கலாம்னு பார்த்தாக்க நீங்க ஒரு மாதிரியா போறீங்களே தம்பி.
இல்லைங்க சாமி. ஆ
நான் போட்டி போடக்கூடிய ஆளெல்லாம் உள்ள இருக்கு. உமக்கும் எமக்கும் எதுக்கையா போட்டி?
ஏங்க வந்த உடனே என் கூட நீங்க போட்டிக்கு இழுத்துருங்களா இல்லையா? அப்ப நான் உங்களை போட்டிக்கு இழுக்கணுமா இல்லையா?
போட்டிங்க நான் உனக்கு போட்டிங்க நீ தவறா பண்ணீங்க நான் கேட்டேன்.
ஆமா
அப்புறம் போட்டிங்கன்னா போட்டி வர்றாரு உள்ள இருக்கியா?
சாமி, முத எங்க எங்க நாலு பேர் கூட போட்டி போட்டு ஜெயிச்சுட்டு போயிருங்க. அப்புறம் நீங்க உள்ள உள்ளாட்ட போய் போட்டி போட்டு வச்சுக்கோங்க. ஆமா,
உன்னை யாரு அப்படி கெடுத்து வச்சாப்ப? என்ன போட்டிங்கிறீங்க?
பாட்டு தாங்க.
பாட்டுல போட்டி.
பரீட்சை அரை பரீட்சை காப்பரிச்சை முழு பரீட்சை இருக்குல்ல பள்ளிக்கூடத்துல.
ஆமா, அது பள்ளிக்கூடங்கள்ல.
ஆமா, நாங்க நாங்க வந்து காப்பரிச்சை ஏன்ட்ட ஜெயிச்சு நீங்க பாஸ் ஆகுங்க.
பள்ளிக்கூடம் கோயில் இருக்குதுல,
அடுத்து பப்புன்னு ஒருவர் அவர் தான் அரை பரீட்சை, அவர்கிட்டையும் ஜெயிச்சு பாஸ் ஆகுங்க. வள்ளியம்மா வருவாங்க, அவங்க தான் முழு பரீட்சை பாஸ் ஆனா உங்களுக்கு சம்பளம் இல்லைன்னா இப்படியே தேங்காயும் வாழைப்பழத்தையும் கொடுக்குறோம், கொண்டு விட்டு போங்க சாமி. நம்ம ஊர் சீ சீரங்கம்பட்டி நத்தம் பக்கத்துலேயே இருக்கும் உங்க ஊர்.
போதும், அது எல்லாத்துக்கும் தெரியும்.
போதுமா நடந்தே போயிருங்க அப்படியே.
எல்லாம் சொந்தக்காரங்க சீரம்பட்டிங்கிற ஊருங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இப்படி ஒரு விளக்கம் எந்த பெட்டிக்காரன் சொன்னது இல்லையா? போட்டி பாட்டுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சு பாட்டை பாடுங்கன்னு பாருங்க. ஆனா அதுக்கு ஒரு விளக்கம் சொன்ன பத்தியா?
அதோட பரவாயில்ல,
எங்கள்கிட்ட போட்டி ஓட்டி நீங்க பாடி முடிச்சிட்டீங்கன்னா அது காலாண்டு தேர்வா. அப்புறம் பப்புனை சந்திக்கிறோம்னா அது அரையாண்டு தேர்வு. வள்ளியை சந்திச்சாதான் முழாண்டு தேர்வு. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சம்பளம்.
ஆமா,
அதோட பரவாயில்ல. தேங்காய் வாழைப்பழத்தோட போய் சொல்றாப்புல அவரு.
கோயில்ல இருந்து கொடுப்பாங்க.
நல்ல விஷயம். ஆனா ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னை இந்த போட்டோவோடு அனுப்பிட்டா நான் கிளம்பி போயிடுவேன்.
சரி.
ஏன்னா நாதம் பூரா எங்கிட்ட சிக்கிருச்சு.
ஐயோ
ஆஹா, பாத்தீங்களா? அப்புறம் என்ன அமைச்சிட்டீங்க.
டேய் சாமி சொல்றதா கேட்க பாருங்க சாமி.
சொல்ற கேட்கல. ஏ கொஞ்ச நேரம் பாடலாங்கிற பாடலாமாங்கய்யா? போட்டி பாட்டு ரசிகர்கள் விருப்பம் தான். அது நான் அமைப்பாளர் என் மாமன் சொல்லியிருக்காரு.
சரி
கூட்டியாள் வந்து வம்பு இழுக்க சொல்லியிருக்காரு.
சரி, இல்ல விடுங்க, கொஞ்சம் நேரம் நேரம் ஆச்சுன்னா விடுங்க சாமி.
இல்ல இல்ல நீ அப்படி இல்ல தம்பி, அப்படி இல்ல.
எதுக்கு சாமி நேரம் ஆகி போச்சுங்க, விடுங்க.
நம்ம சந்திக்க முடியாத சொல்லுவாங்க. அவர் விருப்பத்துக்கு கொஞ்ச நேரம் பாடுவோம். ஆளுக்கு பத்து பாட்டு பாடுவோம். எங்க பாடுவோம்?
தென்னை இளம் கேட்டினிலே தென்னை இளம் கேட்டினிலே தாளாட்டும் தென்றலது தென்னை தனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, தென்னை தனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
ஓ ஆ ஓ ஒத்தையடி பாதையிலே ஒத்தையடி பாதையிலே அத்தமக போகையிலே நானும் வந்தேன் முன்னாலே, அடியம்மாடியோ நானும் வந்தேன் பின்னாலே.
கத்தாளம் காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, கத்தாளம் காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, வண்டி கட்டி போறவளே வாக்கப்பட்டு போறவளே, வண்டி மாடு எட்டு வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மானோ பின்னே போகுதம்மா.
நீ மட்டும் தனிச்சிருந்தா ரோசா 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 கூடவே வாழ்ந்திருப்பேன். உன் ராசா உன் ராசா உன் ராசா வெளியூர் போயிருந்தா கைலாச போடலாடி, எந்த ஊர் போயிருக்கே விலாசம் தெரியலடி, கண்ணீரில் எழுதி வச்சேண்டி, காதோடு அனுப்பி வச்சேண்டி. ஆ கண்ணீரில் எழுதி வச்சேண்டி, காத்தோடு அனுப்பி வச்சேண்டி. உன்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு? அடங்க புராணே அடங்க புராணே அடங்க புராணே அடங்க புராணே புராணே அடங்கோ புராணே அம்புலியே அம்புலியே உன்னை நம்பலையே நம்பலையே.
ஆளே மரத்து கிளி ஆளை பார்த்து பேசும் கிளி, வாழே வயசு கிளி, மனவெழுத்த பச்சை கிளி, மனவெழுத்த பச்சை.
தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ என்ற சமதமே, இது வேறாரும் படிக்காத மல்லிகை தோட்டமே, வேறாரும் படிக்காத மங்கள ராகமே.
சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னைத்து சொல்லுதம்மா, சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னைத்து சொல்லுதம்மா, அது இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா, சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னைத்து சொல்லுதம்மா.
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சம் கலையழகே இசையமுதே இசையமுதே.
ஏ சின்ன மணி காலாலே முன்னேறி தாமோடா, ஏ சின்ன மணி கால நீ முன்னேறி தாம்போடா. நம்ம ஊரு வந்தாச்சு, ஓடக்கரை கடந்தாச்சு, காடுகார கழனி வளைஞ்சதே. ஆண்டவனே நானும் இங்கு அண்ணன் தம்பி பேரு புள்ள, அவனுக்கு என்ன போல அம்மா அப்பா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா, இந்த ஓட்டு வீட்டு குடிசக்கார சொல்வதெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணே, தானாக வளர்ந்த மரோ தானம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ஜோதி லட்சுமி கை பொடிச்சேன், நான் ராப்பகலா கண் விழிச்சேன், ஜோதி லட்சுமி கை பொடிச்சேன்.
மதுரை மறிக்குழந்தே மணலூர் மல்லிகையே, மதுரை மறிக்குழந்தே மணலூர் மல்லிகையே, மனசு மயங்குதடி மயக்கும்படி நிக்காத, மனசு மயங்குதடி மயக்கும்படி நிக்காத.
ஆவி பறக்கு டீக்கடு நீ வந்ததனால பூக்கடே தேவி தினுசா பார்த்தடு நான் மறந்தே போனே சாப்பிடு.
மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு மாப்புளையே கூட்டிக்கிட்டு, மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு மாப்புளையே கூட்டிக்கிட்டு காட்டு வழி போறவளே, காட்டு வழி போறவளே கன்னியம்மா, உன் காசு மாலை பத்திரமா பாத்துக்கம்மா.
விட மாட்டேன் போல இருக்கு. ஆடி எங்க மகளே முக்காத்தே பாடாத வாய துறந்து அடிவாடி உன்னை தாண்டி வாடி வாடி அடிவாடி எங்க மகளே காத்துட்டு பாடாத வாய துறந்து
அப்படியா யார சொல்றீங்க? பட்டு வண்ண சிட்டு படகு துறையை விட்டு, பட்டு வண்ண சிட்டு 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 படகு துறையை விட்டு, பார்ப்பதுக்கு யாரையடி அண்ணன் நடை போட்டு, பார்ப்பதுக்கு யாரையடி அண்ணன் நடை போட்டு.
நான் வருவேன் நடுசாமத்திலே கிளி போல போட்டு நாளும் பார்க்குது மானே மனசு ஒரு ராகத்திலே தினம் பாடி பாடி தானே கிறங்குது. தங்காதம்மா என் மனசு தாங்காதம்மா, நீங்காதம்மா உன்னிலவை நீங்காதம்மா, நீ நாத்து நாளோட பாடு காத்து மானே மயங்கிற நானே, மானே மயங்கிற நானே. ஏ குள்ள குயில சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நாம சொல்லி கேட்டு மானே மனசுக்குள் தேனே, மானே மனசுக்குள் தேனே.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள, கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள, கண்ணங்கொழி விழுந்த கண்ணம்மா ஒரு காரியம்மா வந்திருக்கேன் இல்லம்மா.
போக்கிரிக்கு போக்கிரி ராஜா பக்கத்துல பட்டுலு ரோஜா, போக்கிரிக்கு போக்கிரி ராஜா பக்கத்துல பட்டுலு ரோஜா, எப்பவும் நீதானடி எனக்கு பொண்டாட்டி, எப்பவும் நீதானடி எனக்கு பொண்டாட்டி.
என்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, நீ தெளித்து ஒரு கோலமிடு, என்னை தானே.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றம் இல்லை, என்ன சொல்லி குற்றமில்லை. காலம் செய்த கோலம் அப்பா, கடவுள் செய்த குற்றம் அப்பா, கடவுள் செய்த குற்றம் அப்பா.
போய போய புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு, போய போய புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு, உனக்கு எனக்கு இருக்கு இந்த ஊர்ல வழக்கு.
நாரதர மதிக்க வேண்டும் முறப்படி, நாரதர மதிக்க வேண்டும் முறப்படி, நீங்க போகாத இடம் போனா
போகாத இடம் போனா என்னங்க இப்படி கோவப்படுறீங்க சாமி?
தர்மடித ஒழுங்கு. பாட்டுன்னு உங்க சௌகரியத்தை விட போயம் புண்ணாக்கு ஆமனுக்குண்டு ஒரு ரசிகருடைய விருப்பத்திற்காக பாடணும்.
இல்லைங்க, பாட்டு தானேங்க பாடுறேன்.
இவ்வளவு நேரம் பாடுவதற்கு ஏற்ற ரசித்த அன்புள்ள ரசிகருக்கு என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி. ரசிகர்கள் விருப்பத்தாக தான் பாடணும். அடுத்து இந்த பக்கத்துக்கு வருவான். இந்த சித்திர வைகாசில திருவிழா நடக்கும் போது வந்தவனா கூட்டம் அப்படி இருக்கும். அப்ப அப்படி அமையணும்ல, சிக்க மாட்டாது. தேதி முன்கூட்டியே புக்காகி போயிடும். ஆமா இருக்கட்டும், மாமன்ட்ட கொடுங்க, சிறப்பாக அமைக்கிறோம். இப்பயே ஆரம்பிச்சு வச்சிருக்க தேதியை பார்த்து. ஆக அப்படி இடத்துல இருந்துட்டாலும் சந்திக்க வேண்டும், ஆட்களை விரவாக சந்திக்க வேண்டும்.
ஆமா,
சுந்தரம் நிறைந்த தும்பம் கொண்டிருந்த மங்கை இவள் இந்த உலகிற்கு வந்தாள்.
சுந்தரம் நிறைந்ததும் பொன் சீரந்த மங்கை இந்த உலகில் ஏன் வந்தார்?
அது மிகுந்தவர் துந்தி முழங்கி நாராயணா
அந்தரமிகுந்து தேவர் துந்திவு முழங்கவும்
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த சுந்தரம் நிறைந்த தும்பும் பொன் சிறந்த இவள் இந்த உலகிற்கு வந்தாள்.
பொன் சீரந்த மங்கை இவள்
ஏன் வந்தாள்,
ஏன் வந்தார்?
ஏன் வந்தாள், எதற்காக வந்தாள் என்று பார்க்கின்ற பொழுது ஆதியிலே அமிர்தவழி சுந்தரவழி இருவருமே திருமண அவதரிக்கப்பட்டவர்கள். இவர்கள் அமிர்தவழி தேவேந்திரன் வளர்க்கப்பட்டு தெய்வயான் என்று பெயர் பெற்று சூரபதுமன் அளித்த சுப்பிரமணிய பெருமானுக்கு அனைவரும் உரிமத்தை திருப்பரங்குன்றத்திலே திருமணம் முடித்து வைத்தார்கள். இப்போது சுந்தரவழி சுதந்திர வள்ளியாக இந்த வனத்தில் காவல் புரிந்து காத்துக் கொண்டிருக்கும் மன்னவரை சந்திப்பதற்கு முன்பாக யாரோ ஒரு ஆடவன் அங்கும் இங்கும் திரைந்து உலகி தவித்துக் கொண்டிருக்கின்றான். வரட்டும் அந்த ஆடவன் காவாலி பயன் நாராயணன்.